யோகேஸ்வரன், இப்ப தனது கட்சியும் தன்னை சார்ந்த தொண்டர்களையும் பாதுகாக்கும் பொறுப்பு விஜய்க்கு தான் இருக்குது. அரசோட குளறுபடிகளை தாண்டி அதற்கு உழைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த முறை அரசு நினைத்தால் ஆந்திராவுல கூட்ட நெரிசல்ல அல்லு அர்ஜுனை பார்க்க வந்து பலியானவங்களை சம்பவத்தை போல விஜயை கைது பண்றதுக்கான நிகழ்வை மேற்கொள்ளலாம், நடவடிக்கை எடுக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு சைட்ல சொல்றாங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
பூர்ணிமா, இப்ப ரெண்டு விஷயத்தை நம்ம சுட்டி காட்டலாம். ஒன்று, நீங்கள் சொன்னது போல ஆந்திராவுல அல்லு அர்ஜுனுடைய நிகழ்வு. அல்லு அர்ஜுன் ஒரு திரையரங்கத்திற்கு செல்கிறார். ஆனால் காவல்துறை, ஆந்திர மாநில காவல்துறை சொன்ன தகவல்களை இந்த நேரத்தில் சுட்டி காட்டணும். என்னென்றால், அல்லு அர்ஜுன் உள்ளே அமர்ந்து திரையரங்கத்துக்குள் திரைப்படத்தை பார்த்து கொண்டிருக்கும் போதே வெளியே கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. எனவே உடனடியாக நீங்கள் திரையரங்கத்தை விட்டு வேறு வழியாக சென்று விடுங்கள், கூட்டத்தின் வாயிலாக நீங்கள் சென்றால் அது விபரீதமாக முடியும் என்று ஆந்திர காவல்துறை அறிவுறுத்தி இருந்தார்கள். ஆனால் அந்த அறிவுறுத்தலையும் மீறிதான் அல்லு அர்ஜுன் அந்த கூட்டத்திற்குள் வந்து தன்னுடைய வாகனத்துல, திறந்த வெளி வாகனத்துல நின்று காரினுடைய சன்ரூஃபை ஓபன் பண்ணி மேல நின்று தன்னுடைய ரசிகர்களுக்கு கை காமிச்சார். அந்த கை காமிக்கும் போது ரசிகர்களுடைய கூட்டம் காரை நோக்கி அதிக அளவுல வந்த போதுதான் அந்த விபரீதம் நடைபெற்றது. அதன் காரணமாகவே காவல்துறையினுடைய பேச்சை மதிக்காமல் அல்லு அர்ஜுன் செயல்பட்டார். அதனால்தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நிகழ்ந்திருக்கிறது என்று அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் நீதிமன்றத்தினுடைய ஜாமீன்ல அவர் வெளியே வந்தார். இதெல்லாம் கடந்த கால நிகழ்வு. இதே போல பெங்களூர்ல சின்னசாமி ஸ்டேடியத்துல RCBயினுடைய வெற்றி கொண்டாட்டம் நடந்த போதும் இது குறுகிய நேரத்துல திட்டமிடப்பட்டது. அதற்கான காரணம், ஒரே நாள்ல இந்த வெற்றி விழாவுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள், RCBயில் இருக்கக்கூடிய அணி வீரர்கள் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள், அவரவர் நாடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்பதால் போதிய கால அவகாசம் இல்லை, எனவே சின்னசாமி ஸ்டேடியத்துல நீங்கள் உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று கர்நாடக அரசு கூறியது, RCB நிர்வாகமும் கூறியது. அதன் காரணமாக போதிய அளவு போலீசாரை கூட பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்த முடியவில்லை. அதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள். அதற்கு RCB நிர்வாகம் காரணம் என்பது பின்னாளில் குற்றம் சாட்டப்பட்டது. ரெண்டு இடத்துலையுமே காவல்துறைக்கு ஒரு பக்கம் அழுத்தம், மற்றொரு பக்கம் காவல்துறை சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை மீறி செயல்பட்டது. ஏற்பட்டதால் தான் இவ்வளவு பெரிய விபத்துக்கள் பெங்களூரு மற்றும் ஆந்திராவில் ஏற்பட்டது அப்படின்றத நம்ம சுட்டி காட்டலாம். ஆனா கரூர்ல நிகழ்ந்தது அப்படி அல்ல. ஏனென்றால் சில வாரங்களுக்கு முன்பாகவே கரூருடைய காவல் கண்காணிப்பாளரை தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் சந்தித்து இவ்வளவு பேர் கலந்து கொள்ள போகிறார்கள், அவருடைய அதிகாரப்பூர்வ அறிக்கை அடிப்படையில் பார்த்தா 10,000 பேர் கூடுவார்கள், இதற்கு போதிய பாதுகாப்புகள் எல்லாம் வழங்குங்கள் அப்படின்னு அவங்க தவெக தலைவர் விஜய் அறிவுறுத்தலின்படி நிர்வாகிகள் தெரிவித்ததும், நிர்வாகிகள் கொடுக்கக்கூடிய அந்த கடிதங்கள் அடிப்படையில காவல்துறை கண்காணிப்பாளர் இவ்வளவு நிபந்தனைகள் எல்லாம் நாங்கள் விதிக்கிறோம், இந்த நிபந்தனைகளை எல்லாம் தவெக மதித்து இந்த கூட்டங்களை எல்லாம் நடத்த வேண்டும் என்றெல்லாம் அறிவுறுத்தி இருந்தார்கள். ஆனால் இங்கு என்ன கேள்வி எழுகிறது என்றால், இன்றைய தினம் நடிகர் விஜய், குறிப்பாக தவெக தலைவர் விஜய் இந்த பிரச்சாரத்திற்கு வருவதற்கு ஒரு நேரம் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த நேரத்தை தாண்டி அவர் 6 மணி நேரங்களுக்கு மேலாக தாமதமாக அவர் வந்தார். இது அவர் மீதான ஒரு குற்றச்சாட்டு என்று எடுத்துக்கொண்டாலும் கூட, வருவதற்கான மிகப்பெரிய காலதாமதம், ரசிகர்கள் வரக்கூடிய வழிகள் எல்லாம் தொண்டர்கள் நடிகர் விஜயனுடைய வாகனத்திற்கு முன்பாக சூழ்ந்து கொண்டார்கள். அவர் வருவதற்கு போதிய நேரம் எடுத்துக்கொண்டது. இது அவரே அந்த பிரச்சார வாகனத்தின் மேலாக நின்று பேசும்போது கூட தெரிவித்து விட்டார். காவல்துறைக்கும் நன்றியும் கூட கூறினார், தன்னுடைய மாவட்ட எல்லையிலிருந்து தன்னை அழைத்து வந்ததற்கு நன்றி என்று. ஆனால் ஏற்கனவே வருவதற்கு 6 மணி நேரம் தவெக தலைவர் வருவதற்கு காலதாமதமாகிவிட்டது. அவர் வருவதற்கு முன்பாகவே தொடர்ச்சியாக ரசிகர்களும் தொண்டர்களும் கூடிக்கொண்டே இருக்கிறார்கள். தொண்டர்கள் மட்டுமல்ல, பல்வேறு ரசிகர்கள், அவருடைய குடும்பத்தினர், கை குழந்தைகளோடு கூட வந்திருக்கிறார்கள். எனவே நிலைமை மோசமாகிவிடும். இன்னும் பல ஆயிரக்கணக்கானோர் கூடுவார்கள். விஜய் வருவதற்கு இன்னும் பல மணி நேரங்கள் இருக்கிறது. அவர் இப்போதுதான் நாமக்கல்லிருந்து வந்து கொண்டிருக்கிறார். வருவதற்கே இன்னும் கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் இருக்கிறது என்பது காவல்துறைக்கு முன்பே அறிந்திருப்பார்கள். எனவே கூடுதல் காவல்துறை பணியில பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியிருக்க வேண்டும். அல்லது இவ்வளவு பெரிய கூட்டம் இவ்வளவு குறுகிய இடத்தில் சேரப் போகிறார்கள் என்றால் அவசர வழியை ரெடியாக வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடைபெறுகிறது என்றால் உடனடியாக அந்த இடத்திலிருந்து ஆம்புலன்ஸ்களை கொண்டு செல்வது, இல்லை ஒருவேளை தீ விபத்து ஏற்படுகிறது என்று எடுத்துக்கொண்டால் கூட தீயணைப்பு வாகனம் உள்ளே வருவதற்கான அவசர வழியை இவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அவசர வழி ஏற்படுத்தி இருந்தாலும் கூட அவசர வழியில எந்த வாகனங்களும் செல்லக்கூடாது. குறிப்பாக தொண்டர்கள் அதிக அளவில் கூட்டம் கூடக்கூடாது. இதனையெல்லாம் யார் கட்டுப்படுத்தியிருக்க வேண்டும்? காவல்துறை கட்டுப்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் காவல்துறை கட்டுப்படுத்தியதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய தவறு. இன்னும் சில காட்சிகள் எல்லாம் கரூர்ல இருந்து நமக்கு கிடைக்கப்படுகிறது. அந்த காட்சிகள் எல்லாம் தவெக தலைவர் விஜய் குறிப்பிட்ட அந்த கரூர்ல பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு வருவதற்கு முன்னதாகவே சில இடங்கள்ல லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. காவல்துறை தடியடியை நடத்தினார்கள். தடியடி நடத்திய போது மக்களுடைய நெரிசல் இன்னும் அதிகமானதால் சிலர் மயக்கமடைந்தார்கள், இன்னும் சிலர் அழுகுரலிட்டார்கள், கூச்சலிட்டார்கள். எனவே நிலைமை மோசமாகிறது என்பதை காவல்துறை அப்போதாவது புரிந்திருக்க வேண்டும். காவல்துறை அப்போதும் புரிந்து கொள்ளவில்லை. அல்லது தவெக தலைவர் விஜயிடமாவது இந்த தகவல்களை வேறு நிர்வாகிகள் மூலமாக கூறியிருக்க வேண்டும். அதிக அளவுல மக்களும் கூடிவிட்டார்கள், இன்னும் நீங்கள் தொடர்ச்சியாக உள்ளே வந்து கொண்டிருந்தால் நிலைமை மோசமாகிவிடும். ஏன் திருச்சி பிரச்சாரங்களை முடித்துக் கொண்டு நள்ளிரவு 1 மணிக்கு அவர் அரியலூர்ல பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது கைவிடப்பட்டதால் நமக்கு நினைவிருக்கலாம். காரணம், அதிக அளவுல கூட்டம் கூடிவிட்டார்கள், இரவு நேரம் ஆகிவிட்டது, நிலைமை மோசமடைந்துவிடும் என்பதை அறிந்தார் விஜய் தன்னுடைய பிரச்சாரத்தை ரத்து செய்தேன் என்றெல்லாம் பின்வரக்கூடிய நாட்களில் தெரிவித்திருந்தார். அதே போல இன்றைய தினம் கரூரிலும் கூட்டம் அதிகமாகிவிட்டது, நிலைமை மோசமடைந்துவிடும், சட்டம் ஒழுங்கு சீர்கட்டுவிடும் என்பதெல்லாம் காவல்துறை முன்கூட்டியே நடிகர் விஜய்க்கு ஒருவேளை அறிவுறுத்தியிருந்தால் விஜய் ஒருவேளை இந்த பிரச்சாரத்தை இன்று தவிர்த்துவிட்டு வேறு ஒரு நாளில் வேறு ஒரு முக்கியமான இடத்துல மக்கள் அதிக அளவில் கூடக்கூடிய இடங்கள்ல அவர் பிரச்சாரத்தை நடத்தியிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. எனவே இது யார் மீது தவறு இருக்கிறது என்பதெல்லாம் விசாரணை ஆணையம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் ஒரு பொதுவான பார்வையில இன்றைய நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அடிப்படையில காவல்துறையினுடைய பக்கமும் தவறு இருக்கிறது. அதே நேரத்துல இவ்வளவு ரசிகர்கள் கூடுவார்கள் என்று முன்கூட்டியே எதிர்பார்த்திருக்க வேண்டும். ஆனால் 10,000 பேர் தான் கூடுவார்கள் என்று சொல்லிவிட்டு 50,000க்கும் மேற்பட்டோர் கூடியிருக்கிறார்கள் என்றால் அது நிர்வாகிகள் மீதுமான ஒரு குறைபாடும் இருக்கிறது. அதிலிருந்து அதிகபட்சம் இவ்வளவு பேர் கூடிவிட்டார்கள், உடனடியாக நீங்கள் பாதுகாப்பையாவது அதிகப்படுத்துங்கள், எங்களுடைய தலைவர் வருவதற்கு இவ்வளவு மணி நேரங்கள் எடுத்துக் கொள்ளப்படும் என்றெல்லாம் முன்கூட்டியே காவல்துறையினர் தெரிவித்திருக்க வேண்டும். எனவே முழுமையான விசாரணை நடத்தப்பட்டதற்கு பிறகாக தான் யார் மீது மிகப்பெரிய தவறு இருந்திருக்கிறது.
யாருடைய அலட்சியமே இவ்வளவு உயிர்களை பலி வாங்கியிருக்கிறது அப்படின்ற விவரங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த விவகாரம் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய தமிழக அரசியல்ல ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பல்வேறு அரசியல் கட்சியுடைய தலைவர்கள், தமிழ்நாடு மட்டுமல்ல தேசிய அளவிலான அரசியல் கட்சி தலைவர்கள் இனிமேல் தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் கூட தமிழக காவல்துறை திட்டமிட்டு இனிமேல் பாதுகாப்புகளை வழங்குவார்கள் அப்படின்றதுல எந்தவித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், தமிழக காவல்துறையினுடைய ஒரு குறைபாடு இன்று உயிரிழந்திருக்கக்கூடிய 38 பேர் உயிரிழந்ததற்கான காரணம் என்று குற்றம் சாட்டப்படக்கூடிய நிலையில இனி வரக்கூடிய கூட்டங்களாவது முன்கூட்டியே திட்டமிடல்களை சரியாக காய் நகர்த்தி உரிய பாதுகாப்புகளை தமிழக காவல்துறை வழங்கப்பட வேண்டும். ஒரு மாவட்டத்தில் பிரச்சாரமோ பேரணியோ நடைபெறுகிறது என்றால் அந்த மாவட்டத்தில் போதிய அளவில் பட்டாலியன் போலீசார் இல்லை என்றால் கூட பிற மாவட்டங்களில் ஸ்டாண்ட் பைல வைத்திருக்கக்கூடிய காவல்துறையினரை வரவழைத்து போதிய பாதுகாப்புகளை வழங்க வேண்டும் என்பதால் பலருடைய விருப்பமும் எண்ணமும் அப்படின்றத இந்த செய்திகள் மூலமாக நாம் சொல்ல முடிகிறது. பூர்ணிமா.